கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, இன்று நாம் ஒரு புதிய மாதத்திற்குள் அடியெடுத்து வை வைத்திருக்கிறோம். இந்த மாதத்தின் முதல் நாளிலே தேவன் நமக்கு கொடுக்கிற இறைவார்த்தை திருப்பாடல்கள் தொண்ணூற்றி ஒன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். நீர் செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு அவர் கட்டளையிடுவார். நம் தேவன் நம்மை பாதுகாக்கும் தேவன். நமக்கு எந்த தீமையையும் நெருங்க விட மாட்டார். எப்போதும் நாம் அவரின் அருகிலேயே இருக்கும்போது நம்முடைய வாழ்வில் நம் கண்களுக்கு தெரியாத நிறைய ஆபத்துக்கள் இருக்கின்றன. அடுத்த நிமிடம் என்ன நடக்கும் என்று யாருக்கும் தெரியாது. நம் தேவன் நம்மை காக்க தூதர்களுக்கு கட்டளையிடுகிறார். எந்த சோதனை வந்தாலும் தேவதூதர்கள் நம்மை தாங்கிக் கொள்வார்கள். ஒரு தந்தை தன் குழந்தையை எவ்வளவு கவனத்தோடு பாதுகாக்கிறார். கீழே விழாமல், அடிபட விடாமல் அந்த குழந்தையை தூக்கி பாதுகாப்பாக வளர்க்கிறார். அதுபோல தேவனுடைய தூதர்களும் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். நம்முடைய ஆபத்துக்களில் நம்மை தாங்கி காப்பாற்றுகிறார்கள். உங்கள் குடும்பம், வீடு, உங்கள் பிள்ளைகள் எல்லாமும் தேவனுடைய தூதர்களால் பாதுகாக்கப்படுகிறது. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டியதே இல்லை. பாதுகாக்க கடவுள் நமக்கு தூதர்களை நியமி நியமித்திருக்கிறார். தேவ கட்டளையின்படி அவர்கள் நம் அருகிலேயே நம்மை பாதுகாக்கிறார்கள். எனவே அன்பானவர்களே, கடவுளிடம் என்னையும் என் குடும்பத்தையும் உம் தூதர்களால் காத்து வழிநடத்தும், தெரியாத ஆபத்துக்கள் தீமைகளிலிருந்து எங்களை விடுவியும் ஆண்டவரே என்று ஜெபிப்போம். தினமும் இப்படி ஜெபித்தால் கடவுள் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பாதுகாப்பார். இந்த வார்த்தைகள் உங்களை தொட்டால் லைக் பண்ணுங்க, மற்றவர்களும் பயனடைய ஷேர் பண்ணுங்க. தினமும் இந்த வீடியோ உங்களுக்கு கிடைக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.